வணக்கம், நான் உங்கள் கரண் France ல இருந்து. இன்றைக்கு எங்களோட உறவுகள் வந்து பாரிஸ்ல இருந்து வந்திருக்கிறேன். என்னோட குட்டி தோட்டத்தை பார்க்கறதுக்காக ஆவலா வந்திருக்கிறேன். அவையில சுத்தி காமிக்க போறேன். வாங்க தோட்டத்துல போவோம், என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம்.
ஆ.
இது நேற்று நேற்று பார்க்கல இந்த சைஸ்ல இருந்தது.
ம்.
இன்றைக்கு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
ஓ, ஒரு நாள்லயே அப்படி வந்துட்டு.
ஒரு நாள் ஒரு நாள் ரெண்டு நாள்ல இப்படி வந்துடும். நிறைய எங்க பாருங்க. இது இப்ப இதுல இது வந்து விதை போட்டு எடுத்தது. இது கடையில வாங்கினான்.
ஆ.
இது பாத்தீங்கன்னு சொன்னா அந்த இது பட்டர்நட்.
பட்டன் பட்டன்.
ஓ இதுதான் இங்க பாருங்க, இதுதான் வரும்.
ம். ஓகே.
இது கொஞ்சம் லேட் ஆயிருச்சு வர்றதுக்கு, என்ன நாள் இருக்குது. இது வந்து கோர்சத்து வந்து இது விட்டா இன்னும் பெருக்கும், இருந்தாலும் எடுத்துருவோம். ஏன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் வேற. இது வந்து அந்த கொடி, அந்த அரிக்கோவேர் கொடி பைத்தங்க இப்போதான் பூக்க வலிக்கிட்டு இருக்கு.
அரிக்கோவே.
சும்மா கிடந்த தடியெல்லாம் வச்சு ஒன்றும் வாங்கலை, கிடக்கிற தடியெல்லாம் பிச்சு எல்லாத்தையும் ஊண்டி இப்போ படர விட்டுருக்கு. பாருங்க எல்லாம் பூத்துருச்சு. ம் இது கொஞ்சம் லேட்டாக வச்சுன்னா இப்போ பூத்துருச்சு, நல்லா காய் தரும். இது எப்படியும் இப்போ இந்த இவ்வளோத்துக்குள்ளேயும் வந்து எத்தனை கிலோ எடுக்கிறோமோ தெரியா. போன முறையெல்லாம் ஒரு நாலு நாலு கண்டு தான் வச்சேன் நான். நாலு கண்டுலேயே நாலஞ்சு அஞ்சு ஆறு கிலோ.
ஆ, இதில் எப்படியும் பத்து கிலோ கிட்ட வரும்.
ஓ ஓ என்ன சொன்னால் முதல் எடுக்கைக்குள்ள வந்து ஓ முதல் எடுக்கைக்குள்ள வந்து நான் இப்போ கிட்டத்தட்ட ஒரு போன மாதம் தான் வீட்டில் டீப் ஃப்ரிட்ஜில் போட்டது முடிஞ்சது.
இந்த கட்டை போய்த்தாங்க.
அது வரைக்கும் பாவிச்சது தான். அந்த வெங்காயம் கொஞ்சம் கொடுப்போம் உங்களுக்கு. என்ன இங்கே தான் இருக்கும் வெங்காயம். இனி எல்லாம் எடுக்க வேண்டியது தான். நல்லா காஞ்சிஞ்சு பாருங்க எப்படி வந்திருக்குண்டு. அமர்த்தி எழுத்திக்கணும் தான் வரும். கொஞ்சம் அமர்த்தி எடுக்கணும். அடுத்த
எல்லாம் கொடுக்க போறீங்களா?
எடுத்துருவோம் எடுத்துருவோம். மிச்சத்தை நீங்களும் எடுத்துட்டு போகலாம். மிச்சத்தை இனி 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 விட தேவையில்லை.
உங்களுக்கு வேணுமா?
சும்மா இது வந்து வியூவா, ஒன்றும் ஒன்றும் கலக்காது.
சரி. பசங்க பசங்க வந்து இல்லை தானே.
ஓ இப்போ நிற்கிற நிற்கிற இடத்துலயே நீங்கள் சமைச்சு சாப்பிடலாம்.
நாங்கள் இங்கே சமைக்கிறோம் நாங்கள்.
ஆ கூறு சேர்த்து அங்கால பீட்ரூட் இருக்கு, அதுவும் தாரேன்.
ஆ,
எடுங்க எடுங்க பிடுங்க வாங்க.
வாங்க வாங்க வாங்க.
சும்மா அப்படி அமர்த்தி பிடுங்க.
வா வா, போயிட்டு உண்டு.
ம்
வைக்க.
இல்லை கிட்ட பிடிச்சி நல்லா. ஆ அப்படித்தான், அதே தான். பார்த்தீங்களா?
Il y en a plus pour moi.
இப்போ நீங்கள் வந்தால் சேர்ந்து பிடுங்களான்னு மட்டும் தான் அப்படியே விட்டுறேன். ஓ நேற்று சமையலுக்கு இப்போ வீட்டை சமைச்சதுல இதுதான் கொண்டு வந்து.
எல்லாத்தையும் விடுக்கும்.
ஓ எல்லாத்தையும் விடுங்க.
இங்கே ஒடியான் ரோசன் வந்துருக்குது.
அது கலந்து அதில் வச்சது இருக்குது.
ஆ கலந்து
என்ன தண்ணி குளிர் காலத்துல தண்ணி விட தேவையில்லை.
அதான் எவ்வளோ கொண்டு விடுறா பிடுங்க.
மழை
இந்த அதை போங்க.
அதை பிடுங்க. இந்த அக்கா எடுக்கு.
ம்
இந்த இந்த இதை பிடுங்க, இதை பிடுங்க.
பிடுங்கம்மா, பிடுங்க ஐயா, அதை பிடுங்க.
பிடிச்சி ஆ வாடா.
இழு இழு இழு. ஆ சரியா.
ஒனியோ இது என்னது? ஒனியோ
ஒடியான் அம்மா விளைச்சல்.
வெங்காயம், இது வெங்காயம்,
வெங்காயம் தமிழ்ல வா. அவனுக்கு அவனுக்கு தமிழ்ல தெரியும்.
வெங்காயம்.
கருவிக்கு உனக்கு கூடாது.
எடுங்க எடுங்க எடுங்க. சரியா பார்த்தீங்களா?
எங்க ஓட போறீங்க?
இப்படி இப்படி வச்சுட்டு அப்புறம் இதாண்டுவோம்.
ஓகே ஓகே.
அரை
கொடுத்துச்சு.
அரை கிலோ நட்டு நான். இது போன வருஷம் வந்து ஒவ்வொன்றும் இந்த சைஸில்
பெரிய பெருசாக வந்ததா?
பார்த்தீங்களா எங்களோட கோவில் என்ற தோட்டம் மாதிரி
அதில் அதில் அதுக்குள்ள அந்த நடுவில் விட்டேன் நான். இதில் வந்து கொஞ்சம் கல் தரேன், அதனால தான் இது இதில் அப்படின்னு பாருங்க.
ம் பெருசாக இருக்குது.
இதில் வரும் என்ன.
ம்
ஒரு நாலு
ஓ ஓ அன்றைக்கு எடுத்துகிட்டு போயிட்டோம், வீட்டை கிடக்கு. இதை நீ கொத்தி போட்டு குப்பை போட்டு விட்டுட்டான்னு சொன்னா அப்புறம் அடுத்த முறை இதாண்டலாம்.
அடுத்த
இது வந்து குளிருக்கு வந்து உள்ளி.
குளிர கொண்டு வைக்க மாட்டீங்களா? உள்ளி வைக்கணுங்க.
ஓ உள்ளியும் இதை பார்த்தீங்கன்னு சொன்னா இங்கே இது வந்து பாவல்.
பாவ பாவ
ஆமாம், எங்கடா போ?
ஓ எங்கட எங்கட பாவல் இப்போ தான் பூக்க வலிக்கிட்டு இருக்கு.
ஆ ஆ
இது கொஞ்சம் லேட்டாக தான் நட்டுனா. இனி கொடி ஓடி கொண்டிருக்குது. அப்புறம் எடுத்துட்டு அப்புறம் அந்த வேலி மாதிரி போட்டு விட்டா. போன முறை போன முறைக்கு முதல் முறை வந்து ரெண்டு கண்டு நட்டுனான் அங்கே ஒரு முப்பது முப்பத்தஞ்சு பாவுக்க அப்படி வந்தது. இந்த முறை இப்போ தான் வருது, பார்ப்போம். இனி போக போக இஞ்சால வாங்குவோம். இதெல்லாம் உருளைக்கிழங்கு இருந்த இடம்.
ஆ
கேரட்டு பூஜை இருந்தது. இதில் பீட்ரூட் வந்து பீட்ரூட் இல வந்து வரைக்கும் நல்லா இருக்கும்.
பீட்ரூட்
கொண்டு வரீங்களா?
வளர்ப்பீங்களா? இல்லை பீட்ரூட் இல்லை, அந்த வச்சு
இல்லை நல்லா இருக்கும். என்ன இந்த பாருங்க, இதை எடுக்கிறது ஏன்னா இது வந்து நேச்சுரல் தானே.
பிஞ்சில் போடுவாங்க.
ஓ பிஞ்சில எடுங்கோ.
இல்லை இல்லையா?
ஓ இந்த இப்படி மேலே இருக்குல்ல, இப்படி இந்த இந்த மாதிரி இந்த மாதிரி ஆக கீழே இல்லாமல் ஓரளவு மேலால் எடுங்கோ.
இந்த வீட்டுடைய புழுங்குறதால கிழங்கு பாதிப்பு இடாத அது பெருசாக வரும்.
கிழங்கு வந்து இன்னும் பெருசாக வரும். ஓ என்ன சொன்னால் இது இதுக்கு போகிற நீர் வந்து அதுக்கு போகும்.
ஆ வீட்டுக்கு பாதிப்பு இல்லை.
அதால் வந்து பீட்ரூட் வந்து பெருசாக வரும், பாதிப்பு இல்லை. மற்றது நல்லது நல்லது. நான் மேக்சிமம் இந்த மாதிரி எடுத்து வர செய்கிறது கூட அது வீடியோவும் போட்டிருக்கிறேன்.
அந்த பார்க்கலாம் வீடியோ.
ஓ இது தேங்காய் பூ போட்டு
பைய ஜென் பைய பிடுங்கணும். இப்போ காஞ்சியில் பிடுங்கணும். காஞ்சியில் பிடுங்கிட்டானே.
இல்லை இல்லை அது பிரச்சனை இல்லை. இதை அது பிரச்சனை இல்லை. இதை இப்படி இப்படி விரல் அளவு விரல் அளவு இப்படி அமர்த்திட்டீங்கன்னு சொன்னா
இது இந்த இந்த இதை பிடுங்க. இதை இதை பிடுங்க. ம் நோ இங்கே சா ம் ம் நோ சார்
கிழங்கு
பியோ பீட்ரூட் இலை
ஐயா பியோ தான். இந்த பாருங்க கிழங்கு கொண்டு போனீங்கன்னு சொன்னால் வர செய்கிறதுக்கு இதை அப்படிங்கோ.
காணுமே.
ஓ இதை சேருங்கோ.
இப்போ நாளைக்கு ஆடி அமாவாசைக்கு பீட்ரூட் வரேன்.
இந்தாங்கோ.
ஆடி
ஆடி அமாவாசை ஆடி புறப் ஆடி புறப்
ஆடி பிரபு கூட இல்லை.
மத்தியானம் மறக்கிறது.
ம்
உங்களுக்கு உங்க வீட்டை கொண்டு போறீங்களா?
எங்கள்கிட்ட இருக்கு.
எங்களுக்கு குடிப்போம் கண்டிப்பாக.
இது கூடி போயிருமா? நீங்க வதக்கினா
ஆ
பறத்தா கொஞ்சம் தான் பெறும்.
ஒரு ரெண்டு பேரும் தான் காணும்.
ஆ ஆ
அப்படித்தான் இருக்கும். இது எங்கட ஊர் வெங்காயம். இது எடுக்கணும்.
ஆ அது
ஓ இது ஊர் வெங்காயம். இது வந்து இப்போ கடைசியாக நட்டு நான் பீட்ரூட்.
இது கரெக்ட்.
இது கேரட்டோ கேரட் வந்து இப்போ கடைசியாக தான் நட்டது.
ஆ கரெக்ட். ஆ
இது வந்து இது வெங்காயத்தாழை.
ம்
இது வந்து சும்மா அந்த கறிக்கு போடுறது, அது தானா வரும்.
ம்
சிபிரத் சிபிரத்
ஓ சிபிலத் அங்கே சீனு வாட்ட ஒரு நாலு சிபிலத் வச்சுட்டு ரெண்டு பேர் விற்கலாம்.
சபட் சபட் இல்லை, அது சபட் ஒனியும் போய்
ஓ ஓய் அதே தான்.
கொனையா போய்
இந்த இதை இதை வந்து இப்போ இப்போ நீங்கள் கறி சமைக்கல ஓ மேலே இப்போ கடைசியாக போட்டு இறக்க அவ்வளோதுக்கு நல்லா இருக்கும்.
போடலாமோ?
இது இப்போ இப்போ ரெண்டு வருஷத்துக்கு முன்னே நட்டது, எடுக்க எடுக்க வந்துகிட்டே இருக்கும்.
ஆ வந்து ஆ
இது பைத்தங்க
அதே பார்த்தீங்க ரோஸ் கலரில் பூக்குது.
ஓ இது இது வந்து அவரை
அவர் ஆ
அது
பெருசாக இருக்கும்.
அவருன்றது குட்டி போ
அவரை இன்னும் பெருசாக இருக்கும். அந்த இது கொக்கோப்பெல்லாம் இருக்குல்ல
ஆ
கொக்கோப்பில் அரை அரைக்கோப்பில்.
அது மாதிரி இருக்கும், அது மாதிரி இருக்கும். ஆனால் இந்த முறை வந்து அது என்னது அந்த பழைய விதையை போட்டுட்டேன், அதால் விரையில.
ஆ
இல்லாட்டி வந்து அது ரெண்டு கண்டு வச்சாலே நிறைய தரும்.
ஆ
பாருங்க.
அதில் வைப்போம்.
ஓ இது எங்கட ஊர் மிளகா கொஞ்சம் உரப்பாக இருக்குமா?
காரமாக இருக்கு பச்சை மிளகா.
ஓ ஊர் மிளகா இப்போ தான் பூக்க வலிக்கிட்டு இருக்கு.
ம் ம்
அது என்ன இதை இதை எல்லாத்தையும் செய்கிறத விட இதுதான் எனக்கு விருப்பம். எங்களுக்கு மிளகா தானே முக்கியம்.
முக்கியம் எடுக்கிறான்
ஓ அப்போ வாங்குறது இருந்தாலும் இந்த மாதிரி விரைகளை வந்து ஓ இப்போ இப்போ தான் பூக்க வலிக்கிட்டு இருக்கு.
பச்சை சரிங்க. ம் காய்
இதுலேயும் உருளைக்கிழங்கு இருந்தது.
கிள்ளி எடுத்தாச்சு.
எடுத்தாச்சு. அது பக்கத்தில் உள்ள இது வந்து இதெல்லாம் பக்கத்து தோட்டம். இது கூர்ஷத்தில் ஒரு இனம்.
அது கூட இல்லை.
இது எங்கட இல்லை, எங்கிட்ட இவ்வளவுதான்.
அவ்வளோ அவ்வளோ தானே.
இந்த இவ்வளவுதான். பார்த்தா பெருசா இருக்கும் உங்களுக்கு.
ஆ பார்க்க
பெரிய
அதில் காமிக்கல அப்படித்தான் இருக்கும்.
ம்
வீடியோவில் வந்து பெருசா தான் தெரியும்.
சரி, அது எல்லாம் தெரியாது.
ஓ இதில் ஓ வேறு அவங்கள இது ஒவ்வொரு இதில் வந்து நிறைய எடுத்துட்டேன்.
அவையும் மிளகா வச்சிருக்கணும். அது அந்த மற்றவங்க கூட இல்லை இது
இதெல்லாம் இந்த பெருசு இருந்தது, புருஷத்து வந்து
கோசத்
ஆ சரி சரி சரி.
பெருசாக இருந்தது இதில் தான். தண்ணி வந்து நாளைக்கு ஊற்றணும். எனக்கு நாளைக்கு பத்து மணியோட வேலை முடிஞ்சிடும்.
ஆ
அப்போ தண்ணி ஊற்றணும்.
ஓகே.
ஓ
தண்ணி இப்போ இப்போ காரம் ஊற்றுறதா பின்னேரம் ஊற்றுறதா பிரியோசனமாக இருக்கும்?
பின்னேரம் மட்டும் சொன்னால் வெயில் தான் நல்லா இறங்கின அப்புறம் தான் ஊற்றணும்.
இறங்கின அப்புறம் இருக்கணும்.
அதே மாதிரி காலமாக வந்து வெயிலுக்கு முன்னே ஊற்றணும்.
சுடு இருக்கும்.
ஆ பின்னேரம் ஊற்றுனா அந்த மண் சூடாக இருக்குமே, அப்போ அதில் பாதிக்குமே தெரியுது.
ஓ அந்த சூட்டு இப்போ நல்ல வெயில்னு சொன்னால் கொஞ்சம் லேட்டாக தான். நான் பத்து மணி அப்புறம் தான் வந்து ஊற்றணும்.
எரிக்கு
ஆ பத்து மணிக்கு ஊற்றும், அது கூடாது.
ஓ அதுக்கு முன்னே வேற நான் நான் வர்றது லேட்டாக தான் வருவேன். ஏன்னா அப்படி லேட்டாக இருந்தானே இருட்டுறதுக்கு.
ம்
ஓ இதுவும் பைத்தங்க செடியும் நான் வீட்டில் இருந்த பழைய விதை போட்டதுனால அது பெருசாக இப்போ தான் காய்க்குது.
ஆ
இப்போ தான் எல்லாம் பூத்து காய்ச்சல் இருக்கு. கொஞ்ச நாள் ஆகட்டும்.
பழைய நீங்கள் வாய்த்த முத்திர பைத்தங்க எடுத்துட்டு அதில் எடுக்கிறீங்களா?
ஓ இல்லை இல்லை இல்லை, ஏற்கனவே வாங்கி வச்சிருந்தது.
வாங்கி வாங்கி வச்சா
இப்போ ஒரு மூன்று வருஷமாக அதை தான் போடுறேன்.
ஆ ஓகே.
ஓமோ அதுதான் இனிமே தான் வேறு மேலே தண்ணி பாருங்களேன் காஞ்சி போச்சு.
ம்
முந்தினா தான் ஊற்றினான்.
தண்ணி ஊற்றுறதா இந்த
ஓ முந்தின நாள் ஊற்றினது எல்லாம் போயிருச்சு. வந்து இப்போ நாளைக்கு பத்து மணிக்கு வேலை முடிஞ்சிடும். அப்படியே வேலையெல்லாம் வந்து ஊற்றச்சேரி பீட்ரூட்டு இது வந்து இது இந்த இனம் வந்து அந்த பெருசாக பெருக்காது.
Josiane, elle a fait un rang de il en reste quelques-uns, est-ce que tu les veux? Tu, si tu les plantes pas aujourd'hui, ah bah, tu les mets dans l'eau un petit peu, tu les plantes demain ou après-demain. Il en reste quelques-uns, oui, oui. C'est gentil d'être avec la bien.
Oui, oui,
Ok, alors, dans la région parisienne? Oui, oui. Oui. L'arrivée ici, ça va arriver. Ah ben, ils sont à l'hôtel, là.
ஓ இதையும் போடுங்க. வெங்காயம் கொஞ்சம் எடுத்து போடுங்க.
Vas-y.
இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னா எங்களோட தோட்டத்து வெங்காயம் எல்லாரும் சேர்ந்து பிடுங்கிட்டோம். கணக்கா இல்லை, கொஞ்சம் தான். ஆனால் சந்தோஷம். இப்போ எல்லாரும் வந்து எல்லாரோட
சந்தோஷம்.
பார்க்க அந்த இந்த ஒழுங்கா சந்தோஷம்.
சேர்ந்து இதை செய்யக்குள்ள ஒரு சந்தோஷம் என்ன. ஆ வாங்க அங்காளையும் போவோம். அங்கால போயிட்டு இந்த ஆப்பிள் பழங்கள் இருக்குது, சும்மா லைட்டாக சாப்பிட்டு பார்ப்போம்.
சாப்பிட்டு பார்ப்போம்.
ம் வாங்க.
ஆ, இதே வந்துட்டு ஆ, அதை கொண்டு வா.
இந்த இந்த வெங்காயம் இதோட பெருசாது. இது இந்த சைஸ் இப்படி.
விழுந்தா
நான் போ- போன முறை நட்ட வெங்காயம் அது பெரிய சைஸ் வெங்காயம். அது ஒன்றே வந்து இருநூற்றம்பது கிராம் இருக்கு. நாலு வெங்காயம் ஒரு கிலோ இருக்கு.
Ils vont être contents.
ஓய் ஓய்
C'est bien. Euh,
Bonsoir.
Bonne soirée.
Merci, bonne soirée, bonne soirée, bonne soirée. Au revoir.
நீங்கள் வீடியோ எடுத்து
ஓ, நான் இடையில வந்து இதுதான் அந்த இதுக்கெல்லாம் நிற்பேன்.
கொஞ்சம் நீங்க நீங்க எடுங்க.
சந்தோஷம்.
சொல்லுங்க.
ஓய் ஓய், டைம் போகிறது தெரியாது.
அதான் பிள்ளைங்க மஞ்சளை பிடுங்கிக்கல ஒரு சந்தோஷம் என்ன.
ஆனா நான் ஒரு ரெண்டு மாசத்துல கடை வந்துடும் என்ன.
இங்க கத்தரி
ம்.
அப்ப இப்படி வரைக்கும் ஒரு சந்தோஷம் தானே.
நாலு வந்தாலும் பார்க்க.
ஓய், எங்களுக்கு வந்து இப்படி எடுத்து சாப்பிடல. இன்றைக்கு வீட்டுல சமைச்ச வெங்காயம் எல்லாம் இதுல செய்ததுதான், இதுல உள்ளதுதான்.
ஆ
இந்த குக் செட் எல்லாம் ரெண்டு ரெண்டு நாளைக்கு ஒருக்கா எடுக்கலாம். ஓ,
கும்பஸ்லாம் செய்கிறது செய்யலாம்.
என்னது இங்க பாருங்க, கொண்டு வந்து கொண்டு குவிப்பாங்க.
இந்த கும்பஸ் வச்சு அதில் எடுக்கலாமா?
அப்படியே வண்டில், அங்க வண்டில எல்லாம் நிக்குது.
ஆ ஓகே.
அங்க பாத்தீங்கன்னா சொன்னா அந்த எரு,
ஆ கும்பஸ்
நம்ம அதை கொண்டு போய் போடலாம்.
ஓ எரு எங்க எவ்வளவு நேரம் எடுக்கலாம்.
அதுக்கா
ஆ ஓகே ஓகே.
தண்ணி பைப்பில் வரும். அங்க எங்க எங்கட அந்த தோட்டத்து பக்கத்துலயே பைப் இருக்கு, அதுல பிடிச்சி வந்தது. வைக்கல் இருக்குது, அந்த வைக்கல் நான் சுத்த வர போடுவேன்.
ஆ ஓகே ஓகே.
இந்த இதுக்கு அடுக்கி விட்டுருக்கும் வைக்கல். ஆமாம், அப்போ அதுல பிரச்சனை இல்லை.
அப்ப இதுக்கு அரேஞ்ச்மெண்ட் செய்யறது மேரி அங்க இந்த இதெல்லாம் செய்து மேரி.
மீறி இது கூட இப்படி எந்த கேட் இருக்குது, புறப்பு இருக்குது, கோட் இருக்குது.
ம். ஆ
அப்போ இதில் வேறு ஏன்னு சொன்னால் களவும் போகிறது கூட.
ஆ சரி.
ஆ
ஓ, இந்த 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 மாதிரி டைமில் வந்துடுவாங்க நைஸாக.
ஆ உழைய உழைகிற டைம்.
அதனால தான் இந்த கேட் போட்டுதுன்றது. ஆனால் இவையெல்லாம் வந்து வயசானது தானே, பதினோரு மணி வரைக்கும் நிற்பினேன்.
ம்.
அவைகளுக்கும் பொழுது போகாது.
ஆ
அப்போ இதுக்குள்ளேயே நிற்பிது. வீட்டை கீழே உருளைக்கிழங்கு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா சொன்னால் எங்களோட தோட்டத்துக்கு முன்னால் இருக்கிற இந்த பாருங்க மரம், இது பேரிக்காய்.
சரி.
இது வந்து சைஸ் இப்படி தான் சின்னதாக இருக்கும், ஆனால் நல்ல இனிப்பாக இருக்கும். அதே மாதிரி அங்கே பக்கத்தில் இருக்கிற மிரபல் இருக்குது. இந்தியாவில் வந்து பாருங்க ஆப்பிள் எல்லாம் இருக்குது. தேவையான சொன்னால் எங்களுக்கு வரும்போது இப்படி ஒன்று ரெண்டு அப்படிங்க சாப்பிடலாம், கொஞ்சம் எடுத்துகிட்டு போகலாம். இதில் வந்து முதல்ல வந்து இது இருந்தது என்னது சொரிஸ். இது அதை விட இனிப்பு கூட. இதில் வந்து பூச்சி அரிக்கிறதும் கூட.
ஆ பூச்சி வட்டிங்க.
ஓய், அதை கழுத்தி எடுக்கணும். சரியான இனிப்பு. ம்,
பூச்சி கண்டு தான் இதில் வருது.
இது சரியான இனிப்பு. கொய்யாக்காய் சாப்பிட்ற மாதிரி இருக்கு.
இது பூச்சி இல்லையே, இது வந்து சும்மா காய்.
இல்லை இல்லை இல்லை, அது அப்படிதான் இருக்கும். பூச்சி வந்து இந்த பாருங்க நல்லா
இதெல்லாம்
இல்லை.
கீழே விழுந்து வீணா போறத சாப்பிட்டு போட்டு போகலாம் தானே.
ம்.
இங்க பாருங்க, இது இனிப்பு. ஓ
ஊர்ல மாங்காய் புடுங்கி சாப்பிட்டேன்.
அதேதான் அதேதான். நான் இதுல எப்படி போச்சு இந்த தோட்டம், எப்படி இருந்துச்சு?
சூப்பரா இருந்துச்சு. நாங்கள் நல்லா என்ஜாய் பண்ணிடலாம் உங்களோட தோட்டம்.
நல்லா ஹெவியாக பண்ணோம்.
ஓ, சந்தோஷமா இருக்கு நீங்களும் வந்தது. உண்மையிலேயே கண்ணாலைக்கு பிறகு இப்படி ஆட்கள் விரைக்கில் வந்து, அது சொந்தங்கள் விரைக்கில் வந்து அது ஒரு வேற மாதிரி. பழங்கள் இதெல்லாம் நேச்சுரலாக சாப்பிட
சாப்பிட்டது
நல்லா சாப்பிட்டு
சந்தோஷம். கண்டிப்பா கண்டிப்பா நான் அடிச்சு சொல்லுவேன்.
சரி.
சந்தோஷம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.
மீண்டும் சந்திப்போம். நன்றி, பாய்.
பாய்.